நம் இந்திய நாட்டு விவசாயிகள் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே தன்னுடைய மண் மற்றும் வயலை நோக்கி செல்கின்றனர். பயிர் விளைவிப்பதற்காக அவர்கள் முதலில் நிலத்தை தோண்டுகின்றனர். நிலத்தை நன்றாக உழுதவுடன் அதில் விதை விதைக்கின்றனர். அவர்களின் குடும்பத்துடன் சேர்ந்து முழு தேச மக்களின் வயிற்றை இந்த பயிர் நிரப்பும் என்ற நம்பிக்கையுடன் இதை செய்கின்றனர். தன்னுடைய குழந்தைகளைப் போலவே அவற்றை பராமரிக்கின்றனர். மெதுமெதுவாக முழு வயலும் பச்சை நிற போர்வை போர்த்தியது போல காட்சியளிக்கிறது. பச்சை மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி போன்றவற்றின் ஆரோக்கியமான செடிகளை பார்த்து விவசாயி மனநிறைவடைகிறார். ஆரோக்கியமான பயிர்களைக் கண்டு விவசாயி தனது விவசாயம் வெற்றி அடைந்ததாக உணர்கிறார். விவசாயியின் இந்த அழகான கனவு மெதுமெதுவாக பயமுறுத்தும் கனவாக மாறத் தொடங்குகிறது. அவரின் பயிர்களில் உள்ள இலைகளில் புழுக்கள் தோன்றி அவைகள் அந்த இலைகளை உண்ண ஆரம்பிக்கின்றன. பச்சை மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி போன்றவை பெரிதாகும் முன்பே செடியிலிருந்து உதிர்ந்து கீழே விழுகின்றன. இந்த புழுக்கள் விவசாயியின் எல்லா கனவுகளையும் நாசமாக்குகின்றன. விவசாயியின் கவலைகளுக்கு இப்போது எந்த எல்லையும் இல்லாமல் போகிறது. அவர் இப்போது முழுமையாக அழியப் போவதாக எண்ணுகிறார். விவசாயி தன்னுடைய தைரியத்தை இழக்கும் தருவாயில் தனுகா மற்றும் நிசான் ஜோடி அவரை பாதுகாக்க வருகின்றன. அவை தங்களின் இரட்டிப்பு சக்தியுடன் விவசாயியின் இந்த பெரிய ஆபத்தை அழிக்க வருகின்றன. எவ்வாறு கழுகு சின்ன சின்ன புழு மற்றும் பூச்சிகளை எளிதாக அழிக்கின்றதோ அதுபோல நிசான் மற்றும் தனுகாவின் ஜோடி புழுக்களை தாக்குகின்றன. பயிர்களுக்கு நஷ்டம் விளைவிக்கும் அப்புழுக்களை அழித்து பயிர்களை காக்கின்றன. இந்த கழுகு ரூபத்தில் உள்ள பூச்சிக்கொல்லி விவசாயிகளின் வரமாக திகழ்கின்றன மற்றும் விவசாயிகளின் முக்கிய நண்பனான விவசாயத்தை எளிமையடைய செய்கிறது. இந்த அருமையான பூச்சிக்கொல்லி மற்றும் விவசாயியின் ஜோடி புழுக்களை அழித்து அதற்கு பின் விவசாயியின் பயிர்களை செழிப்படைய செய்கின்றன மற்றும் விவசாயியின் அழிவதாய் இருந்த கனவுக்கு உயிர் கிடைக்கின்றது. உண்மையில் விவசாயிக்கு தனுகா மற்றும் நிசான் பூச்சிக்கொல்லி எந்த வரத்தையும் விட குறைந்ததல்ல. இது அருகில் இருந்தால் புழுக்கள் பயிர்களை அண்டாது. எல்லையற்ற பாதுகாப்பு, அபரிமிதமான வாய்ப்புகள்.